ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பாவோட பழைய புக் கலெக்ஷனில் இப்படி ஒரு புக் பண்ண பார்த்தேன் நான். நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல தினமணி கதிரில் வந்து வெளியான ஒரு தொடர் நாவல் தான் கடல் கொண்ட தென்னாடு அப்படின்றத கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் லெமூரியா கண்டம் என்று அழைக்கப்படுற குமரி கண்டத்தை பற்றி. கடலால் மூழ்கடிக்கப்பட்ட கண்டம் அப்படின்னு சொல்லிட்டு குமரி கண்டத்தை சொல்கிறாங்க. தம் இப்போது இருக்க தமிழகத்தோட பரப்பளவுக்கு தெற்கே வந்து இந்த கண்டம் இருந்ததாகவும் அது வந்து கடலால் மூழ்கடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாங்க. இதோட உண்மை வரலாறு என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த குமரி கண்டத்தை பேஸ் பண்ணி ஒரு தொடர் நாவலை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருக்காரு. இது வந்து வாரம் வாரம் இந்த தினமணி கதிர் அப்படின்ற அந்த சப்ளிமெண்ட்ரியில் வந்து வெளியாயிருக்கு. இதில் வந்து ஓவியங்கள் அவ்வளவு சிறப்பாகவும் தத்ரூபமாகவும் இருந்தது. அந்த ஓவியர் வந்து ராமு அப்படின்றவர் தான் இந்த ஓவியங்களை வந்து தீட்டியது. இந்த நாவலோட வந்து எழுத்தும் இந்த நாவலோட ஓவியங்களும் வந்து ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்குது. இதில் இன்னொரு ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு புத்தகத்தில் வந்து வாரம் வாரம் வர்ற அந்த தொடர் நாவலை கிழித்து வைத்து பைண்ட் பண்ணி வந்து ஒரு புத்தகமாக அமைச்சிருக்காரு யாரோ ஒரு நபர். அவருக்கு தான் நம்ம ஒரு மிகப்பெரிய பாராட்டு சொல்லணும். ஏன்னா இப்படி வந்து செய்கிறது வந்து ஆச்சரியம்தான். அந்த காலகட்டத்தில் அந்த கண்டத்தை பற்றி கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சிறப்பாக எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தையும் படிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆர்வம் வந்திருக்கு. ஓவியங்கள் அவ்வளோ சிறப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒன்று திருப்பி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு சிரிப்பான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் தமிழக அரசே லாட்ரி சீட் வியாபாரத்தை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அந்த லாட்ரி சீட்டோட விளம்பரமும் இருந்தது. இப்போ வந்து தமிழகத்தில் வந்து லாட்ரி சீட் அப்படின்றது ஒரு தடை பண்ணப்பட்ட விஷயம். ஆனால் அந்த காலத்தில் அது நடந்திருக்குன்றபோது சிரிப்பாக இருக்குது. இந்த புத்தகத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை தொடர் நாவல் நீங்கள் வந்து இந்த கடல் கொண்ட தென்னாடு படிச்சிருக்கீங்களா? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், thank you.